sasikalaவிற்கு எதிராக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அதிரடிகள் செய்து வரும் தற்போதைய சூழ்நிலையில் தனது ஆதரவு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் பக்கம் செல்லாமல் இருப்பதற்காக அவர்களை கோல்டன் பே ரெசார்ட் எனும் நட்சத்திர விடுதியில் சிறை வைத்துள்ளார் sasikala. அதையும் மீறி எம்எல்ஏக்கள் பலரும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் பல எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வம் பக்கம் செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்துள்ள sasikala எம்எல்ஏக்களை சமாதானப்படுத்த அவர்கள் தங்கியுள்ள கோல்டன் பே ரெசார்ட்டுக்கு விரைந்துள்ளார். இந்த ஒரு பரபரப்பான சூழலில் அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் ஏற்பட்டுள்ளது. sasikala எம்எல்ஏக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது வாக்குவாதம் கூட ஏற்படலாம் என்று செய்தி வெளியானது. மேலும் பொதுமக்கள் ஆதரவு பன்னீர்செல்வத்துக்கு இருக்கும் நிலையில் தங்கள் எம்எல்ஏக்கள் பன்னீர்செல்வத்தையே ஆதரிக்க வேண்டும் என்று தொகுதி மக்களும் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் எம்எல்ஏக்கள் பெருமளவில் ஓபிஎஸ்ஐ ஆதரிக்கும் மனநிலைக்கு வந்துவிட்டனர். இந்நிலையில் ரெசார்ட்டில் உள்ள எம்எல்ஏக்களை சந்தித்த sasikala பல மணி நேரம் அவர்களுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது அவர் மிகவும் உருக்கமாக பேசியதாகவும் என்னை கைவிட்டு விடாதீர்கள் என்று தனது ஆதரவு எம்எல்ஏக்களிடம் கண்ணீர் விட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.